Welcome to Sasi media. Mid நைட்டில் என்ன நடந்தது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதாவது அந்த ஒன் ஹவர் எபிசோட் முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு எல்லாம் போய் உக்காந்துக்கிட்டு தீபக்கு, பிரியங்கா, அதுக்கப்புறமேட்டுக்கு மஞ்சரி இவங்க எல்லாமே போய் உக்காந்துருந்தாங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொருத்த பற்றி சொல்ல ஆரம்பித்தாங்க. அதில் நம்ம திவாகர் தன்னுடைய பெருமையை தானே பேசிக்கிட்டு கொண்டு இருந்தார். அதுக்கப்புறமேட்டுக்கு அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு பிக் பாஸ் சொல்கிறாரு, எல்லாம் உள்ளே போங்க, கதவுகள் அடைக்கப்படும் அப்படிங்கிறாரு. ஒரு பய கேட்கல, 4-5 தடவை கத்திக்கிட்டே இருந்தார். அதுக்கப்புறமேட்டுக்கு எல்லாமே உள்ளே போயிட்டாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மஞ்சரி பக்கம் ஒரு 4 பேர், திவாகர் அதாவது தீபக் பக்கம் ஒரு 4 பேர், பிரியங்கா பக்கம் ஒரு 4 பேர் போய் உட்காந்துக்கிட்டாங்க. மற்றவங்கெல்லாம் ஒரு சில பேர் தனித்தனியாக போயிட்டாங்க. அதாவது திவ்யா, சாண்ட்ரா, பிரஜன் இவங்கெல்லாம் தனியாக போய் அரட்டை அடிச்சுட்டு உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நேரத்தில் பார்வதி வராங்க. பார்வதி வந்து அப்போ ஒருத்தவங்க சொல்கிறாங்க, நம்ம வீட்டில் ஒரு பேய் இருக்குது அப்படின்னு சொல்லி ரம்யா சொல்கிறாங்க. யாருன்னு திரும்பி பார்த்தா நம்ம பார்வதி வந்துக்கிட்டு இருக்காங்க. சரி, அந்த தலையில் வந்து ஒரு இதை மாட்டிக்கிட்டு வந்து உக்காந்தாங்க. விக்கல்ஸ் ஏற்கனவே அப்படியே படுத்துக்கிட்டு அவங்க கதையை அவனே சொல்லிக்கிட்டு இருக்கான். ஒரு டாஸ்க்கு அதை மேனேஜ் பண்ணியிருக்கலாம், அவ்வளோதான். கொடுத்த வாய்ப்பு கொஞ்ச நாள் தானே நின்றுருக்கலாம். அதை விட்டு இப்போ அந்த இடத்துல வந்து சபரி எடுத்து பண்ணிட்டாரா, சரி ஓகே. அவர் வந்து அப்படியே படுத்துக்கிட்டு சோகமாக இருந்தார். அவங்க வந்து சுபிக்ஷா அவர்கிட்ட வந்து, அண்ணா அது அப்படின்னா நீங்கள் வேறு மாதிரி பண்ணிடுவீங்க, அந்த மாதிரி பண்ணிடுவீங்கன்னு நினச்சாங்கண்ணா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தது. அப்போ பார்வதி லைட்டாக வந்து மண்டையை கழுவ பார்த்தாங்க. இந்த நீ என்ன நினைக்கிற, இன்றைக்கி நடந்தது பெஸ்ட்டு ஒஸ்ட்டு அதெல்லாம் பற்றி பார்க்கும்போது அவர் வந்து சொல்கிறார், இப்போ சாண்ட்ராவை தான் மீன் பண்ணுறாரு. இது வந்து அவங்க சொல்கிறாங்க அவங்களுடைய ரியல் கேரக்டர் வெளில வருதுன்னும் போது, அப்படிலாம் கிடையாது பாரு, வெளி உலகம்னா வேறு, இந்த உலகம் வேறு, இங்கே இப்படி தான் இருக்கும், அவன் அவன் அவனுடைய கேம் விளையாட தான் ட்ரை பண்ணுவான் அப்படின்னும் போது, ஆ ஆ ஆ அப்படியா. விக்கல்ஸுக்கு தெரியல, அந்த பிள்ளை இதெல்லாம் கேட்டுட்டு கடைசியில் போய் அப்படியே இழுத்து விட்ருவோம். சரி, இது முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு பிரவீன் என்ன பண்ணிட்டான்னா அவனுக்கு வந்து ஸ்டார் கொடுத்தாங்க அப்படின்னும் போது அமித் பக்கத்துலேருந்து சொன்னார். என்ன சொன்னார்னா, இந்த பாருங்க, அவர் மக்களால் கவனிக்கப்படுற இடத்துல இருந்தார், அதனால் வந்து அவருக்கு கிடச்சிச்சு. அவருக்கு ஜட்ஜஸ் பக்கத்துலேயே போய் நின்னுனாரு, அவங்க கண்டுபிடிச்சாங்க. சினிமாவில் கேமராமேனுடைய ஒர்க்கு வந்து ரொம்ப முக்கியம், ஆனால் கவனிக்கப்படுறது யாருன்னா ஹீரோ, அந்த மாதிரி தான் சொன்னோன்னே ஆ அப்படியா அப்படியான்னாங்க. இந்த பக்கம் கட் பண்ணால் நம்ம தீபக்கிட்ட உட்காந்து கானா வினோத் எஃப்ஜே அப்போ புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதில் எஃப்ஜே சொல்கிறான், பார்வதி கூட எங்களுக்கு சண்டை வருது, ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, சண்டை போட்டால் உடனே அவங்களால முடியலன்னா உமன் கார்டை எடுத்துட்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் வினோத் பயங்கர காண்டாயிட்டார். என்ன சொல்கிறாருன்னா, எங்க ஒரு சில சமயத்தெல்லாம் இழுத்து பிடிச்சி அரைஞ்சிடணும் போல தோணுதுங்க, அந்த மாதிரி அந்த பொண்ணு பேசுதுங்க, வேறு ஆப்ஷன் இல்லாமல் நாங்கள் வெளியில் வந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு திவாகர் அவரும் அப்படி தான் இருக்கார்.
கல்லை தூக்கி போட்டு கொண்டுடலாம் போல் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் மஞ்சரி சொல்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட லெவல் பண்ணுங்க, அதை தாண்டி எதுவும் பண்ணிடாதீங்க. ஏன்னா நீங்கள் குறிப்பிட்ட லெவல் இப்போ புல்லிங்கெலாம் பண்ணிங்கன்னா அது பார்க்க நல்லா இல்லைன்னும் போது வினோத்துக்கு புரியல புல்லிங்னா என்னன்னு. அப்புறம் கேட்குறா, அப்புறம் உருவ கேலினோன்னு, நான் உருவ கேலிலாம் பண்ணலையே, அட பாவி எவ்வளோ பண்ணியிருக்க நீ, உருளை கிருளன்லாம் சொல்லிவிட்டு. சரி, அதுக்கப்புறமேட்டு அவங்க சொல்லி புரிய வச்சாங்க, ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சை தாண்டும் போது அது வந்து கஷ்டமாக போயிடும் அப்படின்னும் போது வினோத்துக்கு அதை வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியல. ஆனால் மற்றவங்க கனெக்ட் பண்ணிக்கிட்டாங்க அதை. இந்த பக்கம் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திவாகர் போய் பார்வதி திவ்யா எங்கெல்லாம் போகிறாங்களோ அங்கெல்லாம் போய் தன்னுடைய பெருமையை பேச ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் ஒரு ட்ராக்ல போயிட்டு இருக்காரு. அதுதான் இந்த பக்கம் துஷார் இவங்க வியானா பேசிக்கிறாங்க. அவங்க யாரை பற்றி பேசுவாங்க, ரெண்டு பேருக்குமே ஒரே எதிரி, இப்போ ஒன்று சேர்ந்துட்டாங்க. அப்போ அங்கே முட்டை சாப்பிட்டுக்கிட்டு கெமியெல்லாம் உட்காந்துரும், அதாவது 3 மிச்சர் சேர்ந்து முட்டைகள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அவங்க பேசிக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ரொம்ப ஃபேக்காக இருக்காங்க. முதல்லலாம் நான் வந்தப்போ அவங்கள பார்த்து பயந்தேன், இப்போல்லாம் எனக்கு பயமே இல்லை அப்படின்னு. அதாவது உன் டாஸ்க்கை பற்றி பேச சொல்லும்போது அங்கே போய் அழுவுற நீ, விக்கல்ஸ் உன்கிட்ட கேட்குறாரு பிரச்சனை என்ன சாண்ட்ராட்ட அப்படின்னும் போது அங்கே உட்காந்து அழுவுற நீ. சரி, அது தப்பு கிடையாது, ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறதுக்கு அழுதுன்னா என்ன பண்ண முடியும்? அதுங்க வந்து என்னென்னு பின்னாடி நின்றுக்கிட்டு அவங்க வந்து ஒரு விஷயத்த வந்து துஷார் ஒன்று சொல்கிறான் பாருங்களேன், அதான் அவங்க வந்து ஃபேக்கு, நான் எப்படி கண்டுபிடிச்சேன் தெரியுமா, அவங்க வந்து சத்தம் போடக்கூடாது அப்படின்னு நம்மள்ட்ட சொல்லிட்டு அவங்க சத்தம் போடுறாங்கன்றாங்க. அடா பாவி, உன்னை வந்து கமருதீன் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் சொன்னது தப்பே கிடையாதுடா. எந்த விஷயத்தை எடுத்து வந்து எதிரடா கனெக்ட் பண்ணுற, அதெல்லாம் முடிஞ்சு பல வருடங்கள் ஆயிடுச்சு. அவன் வந்து இன்னமும் அதை பிடிச்சி வச்சுக்கிட்டு அவங்க ஃபேக்குன்னு இதை வச்சு தான் கண்டுபிடிச்சான், வேறு எதுவும் சொல்கிறதுக்கு உனக்கு காரணம் கிடைக்கலையா? சரி போ, இந்த வாரம் ஒன்று அனுப்புறதா தான் பிளான் போயிட்டுருக்கு. அதிகாலை நிலவரப்படி இப்போக்கி அவர் தான் கடைசியில் இருக்கார், பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். காலையில் கரெக்டாக ஒரு 6:45க்கு ஓட்டிங் கொடுத்துருவேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள்.